நடக்கும் செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்தியாவிலேயே அதிக அளவில் செல்போன் தயாரிக்கும் மாநிலம் தமிழ்நாடு அதாவது நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான செல்போன்கள் தமிழ்நாட்டில்தான் தயாரிக்கப்படுகின்றன அந்த செல்போன்களை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என மாணவிகள் மத்தியில் அமைச்சர் டி ராஜா பேச்சு திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா விளையாட்டு விழா தமிழ் கூடல் விழா ஆகிய முப்பெரும் விழா பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டிஆர்வி ராஜா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன அதில் செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து நடத்தப்பட்ட நாடகம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருந்தது மேலும் பிரமிடு வகையிலான மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் கண்கவரும் வண்ணம் இருந்தது தொடர்ந்து மாணவிகள் மத்தியில் பேசிய அமைச்சர் டிஆர்பி ராஜா கூறும்போது சொந்த காலில் நிற்கும் மகத்தான வீராங்கனைகளாக நீங்கள் மாற வேண்டும் தனித்துவ மிக்கவர்களாக மாற வேண்டும் இல்லத்து அரசிகளாக மாற வேண்டும் இவ்வாறு நீங்கள் மாறுவதற்கு படிப்பு மட்டுமே ஒரே வழி வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருக்கப்போவது போவது நீங்கள் படிக்கும் படிப்பு அதைத்தான் தமிழக முதல்வர் சொல்கிறார் நீங்கள் படியுங்கள் மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் என்கிறார் இந்த பள்ளியில் படித்து வேலை கிடைக்காத ஐந்து ஆறு மாணவிகளை தேர்ந்தெடுத்து கொடுத்தால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கான முழு முயற்சியும் நான் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன் மாணவிகள் செல்போனை அடுத்த கட்டமாக என்ன படிப்பது என்று நல்லவிதமாக பயன்படுத்த வேண்டும் இந்தியாவிலேயே அதிக அளவில் செல்போன் தயாரிக்கும் மாநிலம் தமிழ்நாடு அதாவது நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான செல்போன்கள் தமிழ்நாட்டில்தான் தயாரிக்கப்படுகின்றன அந்த செல்போன்களை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார் இந்த நிகழ்ச்சியில் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனசந்திரன் பள்ளி ஆசிரியர்கள் மாணவிகள் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் முதல் மதிப்பெண் பெற்ற பள்ளி என்ற அந்த பெருமையை பெற்ற இந்த பள்ளி மாநில அளவில் முதல் மாணவி என்ற பெருமையை பெற வேண்டும் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அறிவித்த அந்த ஐந்து பவுன் செயனை பெறுவதற்கு என மாணவியை இங்கே நான் வந்து அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய குறிப்பாக உலகத்திலேயே போற்றப்பட வேண்டியவர்கள் பெண்கள் தான் பெண்கள் பெண் குழந்தைகள் நாளைய எதிர்கால ஒரு தாய்மை உடையவர்களாக வரக்கூடியவர்கள் அந்த அளவிற்கு மிக சிறப்பாக இந்த பெண்கள் குறிப்பாக இந்த பள்ளியிலே படிக்கிற கல்லூரி பள்ளி மாணவிகள் மிக சிறப்பான முறையிலே வளர்ச்சியை பெற வேண்டும் என்று வாழ்த்தி காலம் கருதி நன்றியோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் திராவிட நாயகன் தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த மண்ணின் மைந்தர் நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் நிச்சயமாக கூறுகிறேன் இந்த பள்ளியில் நீங்கள் நல்லபடியா படித்து வெளியில வந்து பெரிய நம்ம எம்பி பேசும்போது பாராளுமன்ற ஒரு தாய் உள்ளமோட ஆமா தாய்மையான ஒரு உணர்ச்சியோட எடுத்த உடனே உடனே பிள்ளைங்க போனா கட்டிக்கணும் உடனே இந்த மாதிரி இருக்க கூடாது நீங்க தாய் உணர்வு எல்லாம் வரட்டும் ஆனா அதை தாண்டி தன்னிச்சையாக நீங்கள் உங்களை உங்களுக்கு சொந்த காலில் நிற்கும் மகத்தான வீராங்கனைகளாக நீங்கள் வர வேண்டும் அதனால முதல்ல நீங்க தனித்துவம் மிக்க ஒரு ஒரு ஆணுக்கு சரிசமமாக ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் நீங்கள் இந்த இல்லத்தரசியாக நீங்கள் நிற்க வேண்டும் அந்த இடத்துக்கு நீங்கள் வளர படிப்பது மட்டும்தான் சரி படிப்பது மட்டும்தான் அதற்கு உங்களுக்கு முழுமையாக வாழ்நாள் முழுக்க உங்களோட இருக்க போகிறது நீங்க படிக்கிற படிப்பு தான் அதைத்தான் நமது முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார் படி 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 நான் பாத்துக்கிற மீது எல்லாத்தையும் சொல்லிருக்கிறாரு அடுத்து என்ன சொல்லியிருக்காரு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டியதுதான் எங்களது கடமை நீங்கள் நிச்சயமாக படியுங்கள் நான் இன்னொரு விஷயமா சொல்றேன் ஏற்கனவே நம்ம பள்ளிக்கு இந்த பள்ளி இவ்வளவு சிறப்பான ஒரு பள்ளியாக இருக்கிறதுனால் மா நமது ஆசிரியர் தலைமை ஆசிரியருக்கு ஒரு கோரிக்கை ஏற்கனவே இந்த பள்ளியில் படித்த ஒரு ஐந்தாறு பேர் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுங்க ஐந்து நபர்களை தேர்ந்தெடுத்து இன்னும் இன்னும் வேலை கிடைக்காம இருப்பதில் நீங்க தேர்ந்தெடுத்து கொடுங்க அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் அந்த பணியை நான் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்ற அந்த எனக்கு அளித்து இப்படிப்பட்ட ஒரு பள்ளியில் வந்து எனக்கு பேச வாய்ப்பு தந்த எனது மாவட்ட எனது மாவட்ட கழக செயலாளர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பள்ளியை நான் சொன்னது போல யாரும் வெளியிலேருந்து வந்து உங்களுக்கு இனிமே என்றைக்குமே உங்களுக்கு எல்லாம் அறிவுரைகள் எல்லாம் வழங்க தேவையில்லை அப்படிப்பட்ட அற்புதமான ஆசிரியர்களை பெற்றிருக்கிறீர்கள் அவர்கள் தான் கடவுள்கள் ஆசிரியர்கள் சொல்வதை அப்படியே செய்யுங்கள் பிள்ளைகள் பண்ண அந்த ஸ்கிட் எல்லாம் பார்த்தா ரொம்ப அழகா இருந்துச்சு நம்ம உங்க பேர் ஸ்வேதாவா ஸ்வேதா வந்து போன் வாங்கினப்பறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க நல்ல விஷயம் ஆனா அவங்க சொன்ன ஒரு விஷயத்துல அந்த பாட்டு போட்டாங்க அதை இப்ப இந்த இந்த சமூக வலைதள ட்ரெண்டான ஒரு பாட்டு போட்டாங்க அந்த பாட்டு போட்டாலும் மொத்த பேர் சிரிச்சிங்க அப்போ மொத்த பேருக்கிட்டே ஃபோன் இருக்குன்னு அர்த்தம் அது உண்மையா இல்லையா அதனால முதல்ல அந்த போனை வீட்டில் இருக்கிற போனை ஓர கட்டிட்டு அந்த போனை நல்ல விதமா பயன்படுத்தலாம் அடுத்த கட்டமா என்ன படிக்க என்ன படிக்கலாம் என்பதற்கு படி பயன்படுத்தலாம் ஏன்னா தமிழ்நாட்டிலேயே இந்திய அளவுலயே போனை மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஃபோனை தயாரிக்கிற நிறுவனங்கள் அதிகப்படியாக நாற்பத்தி ஆறு சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ஃபோன்கள்லாம் த தயாரிக்கிற மாநிலம் நமது தமிழ்நாடு எனவே அதை சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ் வாழ்வாதாரத்தை உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் திராவிட மாநில அரசு அரசு நமது மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அரசு உங்களுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்யும் நீங்கள் அடுத்ததாக புதுமை பெண் திட்டம் மூலியமாகவும் நீங்கள் பயன்பெற வேண்டும் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் மிகப்பெரிய படிப்பை படிக்க வேண்டும் இதே கல்லூரி இதே

நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் பாருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க